திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஆனாய நாயனார் புராணச் சுருக்கம். எம்பெருமான் ஆனாய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழவள நாட்டு மேன்மழ நாடு மண்ணுலகிற்கு அருங்கலம் போன்றது. அது மங்கலமாகியது திருமங்கலம் என்ற மூதூர். அம்மூதூரில் வாழும் பெருங்குடிகளுள் ஒன்றாகிய ஆயர் குலத்தின் குலவிளக்கு போல ஆனாயர் என்ற பெரியார் அவதரித்தார். அவர் தூய திருநீற்றினை விரும்பும் திருத்தொண்டில் நின்றவர். மனம், மொழி, மெய் என்ற முக்கரணங்களாலும் சிவபெருமான் திருவடிகளை அல்லாது வேறு ஒன்றினையும் பேணாதவர். தமது குலத் தொழிலாகிய பசு காத்தலைச் செய்பவர். பசுக்களைச் சேர்த்து அகன்ற புல்வெளியிற் கொண்டு அச்சமும் நோயும் அணுகாமற் காத்து அவை விரும்பிய நல்ல புல்லும் நன்னீரும் ஊட்டிப் பெருகுமாறு காத்து வந்தார். இளம் கன்றுகள், பால்மறை தாயிளம் பசு, கறவைப் பசு, சினைப் பசு, புனிற்றுப் பசு, விடைக்குளம் என்பனவாக அவற்றை வெவ்வேறாகப் பகுத்துக் காவல் புரிபவர். ஏவலாளர்கள் அவர் எண்ணிய வண்ணம் பணிவிடை செய்பவர். தாம் பசுக்களை மேயவிட்டு புல்லாங்குழலிலே பெருமானாரது அஞ்செழுத்தைப் பொருளாகக் கொண்ட கீதமிசைத்து இன்பமுற்று இருப்பார். இப்படி நியதியாக ஒழுகுபவர் கண்டோர் மனம் கவரத் திருநெற்றியில் திருநீற்றினை ஒளிபெறச் சாத்தி அதனைத் திருமேனியிலும் மார்பிலும் பூசி முல்லை மாலை அணிந்து இடையில் மரவுரி உடுத்து அதன்மேல் தழைப்பூம் பட்டு மேலாடையினை அசையக் கட்டி திருவடியில் செருப்புப் பூண்டு கையினில் மென்கோலும் வேய்ங்குழலும் விளங்கக் கொண்டு கோவலரும் ஆவினமும் சூழப் பசு காக்கச் சென்றார். சென்ற அவர் அங்கு மாலை தொடுத்தது போன்ற பூங்கொத்துகளும் புரிசடை போல் தொங்கும் கனிகளும் நிறைந்த ஒரு கொன்றையினைக் கண்டார். அது மனத்துள்ளே எப்பொழுதும் கண்டு கொண்டிருந்த கொன்றை மாலை சூடிய சிவபெருமானைப் போல அவருக்குத் தோன்றிற்று. தோன்றவே அதனை எதிர்நோக்கி நின்று உருகினார். ஒன்றுபட்ட சிந்தையில் ஊன்றிய அன்பு தம்மை உடையவர்பால் மடை திறந்த நீர்போல் பெருகிற்று. அன்பு உள்ளூறிப் பொங்கிய அமுத இசைக் குழல் ஓசையில் சிவபெருமானது திருவைந்தெழுத்தினையும் உள்ளுறையாக அமைத்து எல்லா உயிர்களும் எலும்பும் கரையும்படி வாசிக்கத் தொடங்கினார். நூல் விதித்தபடி அமைந்த வங்கியம் என்னும் வேய்ங்குழல் தனித்துறையில் ஆனாயர் மணி அதரம் பொருந்த வைத்து ஏழிசை முறைப்படி இசை இலக்கணம் எல்லாம் அமையச் செய்து திருவைந்தெழுத்தை உள்ளுறையாகக் கொண்ட வேய்ங்குழல் ஓசை ஒலியை எம்மருங்கும் பரப்பினார். அது கற்பகப் பூந்தேனும் தேவாமுதமும் கலந்து வார்ப்பது போல எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்து உருகிற்று.
மடிமுட்டிப் பால் குடித்துக் கொண்டிருந்த பசுங் கன்றுகள் பால் நுரையுடன் அவர் பக்கத்தில் வந்து கூடின. எருது கூட்டங்களும் காட்டு விலங்குகளும் இசைவயப்பட்டுத் தம் உணவு மறந்து மயிர் சிலிர்த்து வந்து சேர்ந்தன. ஆடும் மயிலினமும் மற்றைய பறவை இனமும் தம்மை மறந்து நிறைந்த உள்ளமோடு பறந்து வந்து அணைந்தன. ஏவல்புரி கோவலரும் தமது தொழில் செய்வதை மறந்து நின்றனர். பாதளத்தின் நாகர்கள், மலையில் வாழ் அரச மகளிர், விஞ்சையர், கின்னரர் முதலிய தேவகணங்கள், தேவ மாதர்கள் என்று இவர்களும் குழலிசையின் வசப்பட்டவராகித் தத்தம் உலகினின்றும் வந்து அணைந்தனர். நலிவாரும் மெலிவாரும் தம் இயல்பு மறந்து இசை உணர்வினலாகிய உணர்ச்சி ஒன்றே ஆகி நயத்தலின் பாம்பும் மயிலும் சிங்கமும் யானையும் புலியும் மானும் என்று திறத்தனவாகிய உயிர் வகைகள் தம்தமது பகைமையை மறந்து ஒன்று சேர்ந்து வந்து கூடின. காற்றும் அசையா, மரமும் சலியா, மலைவீழ் அருவிகளும் காட்டாறும் பாய்ந்து ஓடா, வான்முகிலும் ஆழ்கடலும் அசையா இவ்வாறு நிற்பனவும் இயங்குவனவும் ஆகிய எல்லாம் இசைமயமாகி ஐம்புலனும் அந்தக்கரணமும் ஒன்றாயின. ஆனாயர் இசைத்த குழலிசையானது வையத்தை நிறைத்தது. வானத்தையும் தன் வசமாக்கிற்று. இதற்கெல்லாம் மேலாக இறைவரது திருச்செவியின் அருகணையவும் பெருகிற்று. சிவபெருமான் இடப வாகனத்தின் மேல் உமையம்மையுடன் எழுந்தருளி எதிர்க்காட்சி கொடுத்தார் கொடுத்தார். அக்குழல் வாசனையை என்றும் கேட்பதற்கு இந்நின்ற நிலையே பூமழை பொழிய, முனிவர்கள் துதிக்கக் குழல் வாசித்துக் கொண்டே அந்நின்ற நிலையோடு ஆனாய நாயனார் அரனாரின் அருகு அணைந்தார். இவரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டத் தொகையில் அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க் கடியேன் என்று குறிப்பிடுகிறார். இவர் குருபூசை திருநாள் கார்த்திகை மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் ஆனாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.